அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய Modern Survey in Tamil YouTube சேனலில் தமிழக அரசாங்கம் கல்வி மற்றும் வேலைவாய்ப்பு சம்பந்தமாக வெளியிடக்கூடிய ஒவ்வொரு அறிவிப்புகளையும் நம்ம முறையாக அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். கவர்மெண்ட் ஒரு நாளைக்கு பல அரசு ஆணைகளை வெளியிடுறாங்க. நம்ம எல்லாமே அப்லோட் பண்ணுறதில்ல. நம்ம வேலைவாய்ப்பு சம்பந்தமாகவும் கல்வி சம்பந்தமாக வெளியிடக்கூடிய அரசு ஆணைகளை நம்ம எல்லாருக்கும் கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னு தான் நான் வீடியோவாக அப்லோட் பண்ணுறோம். ஸோ அப்லோட் பண்ணக்கூடிய வீடியோவை நீங்கள் இந்த மாதிரிலாம் இருக்குது அப்படின்னு பார்த்து அது யாருக்கு பயன்படுற மாதிரி இருக்கோ உங்களுடைய சர்க்கிளில் நீங்கள் அவங்களுக்கு அதை ஷேர் பண்ணுங்கள். அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா நேற்று ஒரு இந்த வாரம், அதாவது 10ஆம் தேதி வெளியான ஒரு ஜிஓ, அது என்ன போட்டிருக்காங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியும், இந்த பள்ளிக்கல்வியில் அனைவருக்கும் இடைநிலை கல்வி திட்டத்தின் கீழே கல்வியில் பின்தங்கிய இடங்களில் உள்ள அங்கே புதுசாக உருவாக்கப்பட்ட 44 மாதிரி பள்ளிகளில் தொகுப்பூதிய அடிப்படையில் பணிபுரியக்கூடிய ஆசிரியர் அல்லாத பிற போஸ்ட்டு, அதாவது டீச்சர்ஸ் இல்லாத இந்த லைப்ரரியன், லேபர் அசிஸ்டன்ட், இந்த மாதிரி பிற போஸ்ட்டுகளுக்கு அவங்க வாங்கக்கூடிய ஊதியத்தை உயர்த்தி வழங்கி ஆணை வெளியிடுறாங்க. ஸோ நம்ம கவர்மெண்ட் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, எங்கெல்லாம் அவங்களுக்கு இந்த அனைவருக்கும் கல்வி இயக்கம்னு ஒரு ஸ்கீம் இருக்குது, அதே மாதிரி இடைநிலை கல்வி திட்டம் மூலமாக கல்வியில் பின்தங்கிய அந்த ஒன்றியங்களில் இவங்க புதுசாக உருவாக்கின மாதிரி பள்ளிகள், அது பேர் மாதிரி பள்ளிகள்னு பேர், அவங்களுக்கு ஆன ஊதியத்தை உயர்த்தி வழங்கி ஆணையிடுறாங்க. அது பார்த்தா என்ன அப்படின்னா, அந்த 44 பள்ளிகளில் எவ்வளோ என்னென்ன போஸ்ட் இருக்குன்னா மொத்தம் 748 போஸ்ட் இருக்குது. தலைமை ஆசிரியர் ஒரு போஸ்ட் இருக்குது. அப்புறம் தமிழ், அதாவது பிஜி தமிழ், ஆங்கிலம், கணிதம், இயற்பியல், வேதியியல், தாவரவியல் மற்றும் விலங்கியல், இந்த போஸ்ட் மொத்தம் 7 இருக்குது. பட்டதாரி ஆசிரியர் அது 5 இருக்குது. தமிழ், ஆங்கிலம், கணிதம், அறிவியல் மற்றும் சமூக அறிவியல். கணினி பயிற்றுனர் 1 இருக்குது. உடற்கல்வி ஆசிரியர் 1 இருக்குது. இசை ஆசிரியர் 1 இருக்குது. அப்புறம் டிராயிங் ஓவிய ஆசிரியர் 1 இருக்குது. மொத்தம் 17 போஸ்ட் இருக்குது. இந்த 17 இது பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ஸ்கூலுக்கும், அப்போ இந்த 17 போஸ்ட்டு 44 ஸ்கூலுக்கு மொத்தம் 748 இருக்குது. ஸோ இந்த 44 மாதிரி பள்ளிகள்லையும் இதே மாதிரி 17 போஸ்ட் இருக்குது. இந்த 17 போஸ்ட்டு பார்த்திங்கன்னா 44 ஸ்கூலுக்கு மொத்தம் 748 போஸ்ட் இருக்குது. இது டீச்சர்ஸ் போஸ்ட்டு. இப்போ என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த டீச்சர் இல்லாமல் இருக்குல்ல பணியிடம், அதுக்கு பார்த்தீங்கன்னா ஜூனியர் அசிஸ்டண்ட்டு ஒரு போஸ்ட்டு, லைப்ரேரியன் ஒரு போஸ்ட்டு, லேப் அசிஸ்டண்ட்டு ஒரு போஸ்ட்டு. இந்த 3 போஸ்ட்டுக்கு சம்பளம் மாதம் 6,000 தராங்க, 6,000 ரூபா. அது போக அப்புறம் ஓஏ ஒரு போஸ்ட்டு, அப்புறம் துப்புரவு பணியாளர் ஒரு போஸ்ட்டு, இரவு காவலர் ஒரு போஸ்ட்டு, அப்புறம் கார்டனர் போஸ்ட்டு 1. ஸோ இதுவும் அதே மாதிரி மொத்தம் 7 போஸ்ட்டு. இந்த 7 போஸ்ட்டு பார்த்திங்கன்னா 44 ஸ்கூலுக்கு 7ங்கிற மாதிரி 3 போஸ்ட் இருக்குது. ஸோ இந்த 308 போஸ்ட்டுக்கான ஊதியத்தை உயர்த்தி வழங்கித்தான் இப்போ நம்ம கவர்மெண்ட் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா ஆணையிட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி பள்ளிகளில் இருக்கக்கூடிய 308 ஆசிரியர் அல்லாத பணிகளுக்கு தொகுப்பூதியத்தை உயர்த்தி வழங்குறாங்க. அதில் பார்த்தீங்க அப்படின்னா எப்படி உயர்த்துறாங்க அப்படின்னா, அவங்களோட சம்பளம் வந்து 6000 ரூபா, இப்போ கூட்டுறது 12,000 ரூபா. ஸோ 6 ரூபா அதிகமாக வாங்குறாங்க. அதே மாதிரி லைப்ரரியனுக்கு, அதே மாதிரி லேபர் ஸ்டாண்டுக்கு, ஓஏக்கு பார்த்தீங்கன்னா 5500 ரூபா கூட்டி அவங்க 10,000 வாங்குறாங்க. ஓஏ, ஸ்வீப்பர், அப்புறம் வந்து வாட்ச்மேன், கார்டனர், இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சம்பளம் மொதல் வாங்கினது 4500, இப்போ வாங்குறது 10,000 ரூபா வாங்குறாங்க. ஸோ இதுக்குண்டான ஆணையத்தான் இவங்க என்ன பண்ணுறாங்க, வெளியிட்டிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய 44 மாதிரி பள்ளிகளில் வாங்கக்கூடிய இது வந்து முழுக்க முழுக்க பார்த்திங்கன்னா டெம்ப்ரவரி போஸ்ட் தான், இது கன்ஃபார்ம் போஸ்ட் கிடையாது. ஆனால் இந்த மாதிரியெல்லாம் கல்விக்காக நம்மளுடைய கவர்மெண்ட் வந்து பண்ணுறாங்க. யாருமே கல்வியில் பின்தங்கி இருக்கக்கூடாது, அவங்களுக்கு வந்து அந்த இடங்களில் வந்து அவங்க கல்வியில் வந்து முன்மாதிரியாக வரணும்னு சொல்லித்தான் 44 ஒன்றியங்களில் உள்ள இந்த மாதிரி பள்ளிகளில் அவங்க வந்து இந்த மாதிரி கொண்டு வராங்க. கவர்மெண்ட்டில் வந்து ஒப்பந்த அடிப்படையில் பணிபுரிந்தாலும் அவங்களுக்கு வந்து ஊதிய உயர்வு வேணும்னு சொல்லி இந்த மாதிரி ப்ராப்பராக வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் வந்து எவ்வளோ பேருக்கு தெரியும் தெரியாது இல்லையா? ஸோ அதான் நம்ம இந்த வீடியோவை நம்ம ஜிஓவாக நம்ம வந்து அப்லோட் பண்ணுறோம். ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா இந்த 44 மாதிரி பள்ளிகள் மூலமாக அந்த கல்வியில் பின்தங்கிய ஏரியாவில் உள்ள மாணவர்களுக்கு கல்வியை வந்து அடுத்த கட்டத்துக்கு எடுத்துகிட்டு போவாங்க. ஸோ ஊதியம் உயர்த்தி வழங்கும் போது அவங்க இன்னும் நல்லா டெப்த்தாக வேலை செய்வாங்க, அவங்களுக்கு இன்னும் போய் சேரும் அப்படின்னு தான் இந்த மாதிரி பண்ணுறாங்க. அது குறித்து இந்த ஜியோ தான் நம்ம இப்போ பார்த்துருக்கோம். Thank you.